ரூமு 30ங்கிற அந்த ஷெட்டு. இப்போ இந்த ஷெட்டு வந்து நம்ம அந்த வீடியோவில் காமிச்சோம் பார்த்தீங்களா, எவாப்ரேட்டிவ் கூலிங் மெத்தட் அப்படிங்கிறது.
மேலே இது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
நம்ம ஏர் கூலர் யார் யார் வீட்டில் வச்சிருக்கீங்க?
இது
எல்லா வீட்லையும் தான் சார் இருக்கும்.
எல்லா வீட்லையும் இருக்குது. அந்த ஏர் கூலரில் தண்ணி ஊற்றுறோம்ல, ஸோ சேம் கான்செப்ட் தான். நம்ம வந்து ஏர் கூலர் ரூமுக்கு வைக்கல, ஏர் கூலர் உள்ளார தான் நம்ம ரூமே வச்சிருக்கோம். சரிங்களா? இந்த பக்கம் வந்து இந்த கூலிங் பேட்ஸ் கொடுத்துருப்போம். இங்கே பாருங்க, இதில் வந்து தண்ணி வந்து நமக்கு ஃப்ளோ ஆகிட்டு இருக்கும். ஸோ இங்கே மோட்ரு வச்சிருக்கோம், இந்த தண்ணி வந்து இதில் ஃப்ளோ ஆகிட்டு இருக்கும். இதுக்கு ஆப்போசிட் சைடில் வந்து நம்ம வந்து எக்ஸாஸ்ட் ஃபேன் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஒரு closed air tight room. So காற்று வந்து அது வெளியே தள்ளும் போது ஒரு வேக்கம் கிரியேட் ஆகும். ஸோ ஆப்வியஸ்லி காற்று இங்கே இருக்கக்கூடிய ஃப்ரெஷ் ஏர் தான் உள்ளார எடுத்துகிட்டு போகும். இந்த ஃப்ரெஷ் ஏர் ஆனது இந்த இது ஒரே கிராஸ் பண்ணி போகும்போது அங்கே சில்லுன்னு, இது ஹீட்டான காற்று உள்ளார போகும்போது என்ன பண்ணும்,
சில்லுன்னு கூலிங் எடுத்துட்டு
இது இந்த மாய்ச்சரை எடுத்துக்கிட்டே போகும் கொஞ்சம். ஸோ அந்த ஈரப்பத்தை எடுத்துகிட்டே போகும்போது உள்ளார வந்து கூலிங் ஆகும். நமக்கு கொஞ்சம் அந்த ஹியூமிடிட்டியுமே உள்ளார சப்ளை பண்ணும். ரெண்டாவது ஃப்ரெஷ் ஏரையுமே அங்கே கொடுக்கும். நல்லா புரிஞ்சுங்க, நம்மளும் மஷ்ரூமும் ஒன்றுன்னு சொன்னேன். நமக்கு வந்து டெம்பரேச்சர் மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது, நல்ல ஏர் ஃப்ளோ, காத்தோட்டம் இருக்கணும்.
ஆக்சிஜன்.
காத்தோட்டம் ஆக்சிஜன் வேணும். ரொம்பவுமே CO2 அதிகமாகவும் இருக்கக்கூடாது. சரிங்களா?